அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணிக்கு தவெக வந்தால் ஐம்பது தொகுதிகளை தருவோம். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. ஏற்கனவே திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் இரண்டாவதாக அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் உருவாகிவிட்டது. இதன் பின்பு தமிழகத்தில் நான்கு முனை போட்டித்தான் நிலவும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக அதிமுக திமுக என்ற இரு கட்சிகளின் தலைமையில் ஒரு கூட்டணியும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடும் என கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெற்று விடலாம் என அதிமுகவும் பாஜகவும் கருதுவதாக சொல்லப்பட்டு வருகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் அமித்ஷாவும் இதைத்தான் விரும்புகிறார் என்றும் கூறியிருந்தார். இதேபோன்று அதிமுகவும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக திமுக கூட்டணி இரண்டு கூட்டணிகளினுடைய பலமும் சமமாக உள்ளது. வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் விஜய் தான் உள்ளார். விஜய் அல்லது நாம் தமிழர் கட்சி, இந்த இரு கட்சிகளில் ஒன்று எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் அவர்களுக்குத்தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். நாம் தமிழர் கட்சி கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக மறுத்துவிட்டார்கள். எனவே விஜயை எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டால் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடலாம் என அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி இரு கட்சிகளும் நம்புவதாக கூறப்பட்டு வருகிறது. எனவேதான் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தோடு இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ஐஜேகே போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் பாரதிய ஜனதா கட்சி அறுபது தொகுதிகள் வரை கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுகவோ முப்பது தொகுதிகளுக்கு மேல் தர மறுத்து வருகிறது. அதிமுக நூற்றி எழுபது தொகுதிகளிலாவது போட்டியிட்டு விட வேண்டும் என தீர்மானமாக இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஐம்பத்தி நான்கு தொகுதிகளை மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்காக விட்டுக் கொடுக்க அவர் தயாராகி வருகிறார்கள். ஏனெனில் நூற்றி எழுபது தொகுதிகளிலாவது போட்டியிட்டால்தான் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும். நாம் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை விட்டுக் கொடுத்து விட்டால், வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைந்துவிட்டால் அப்பொழுது கூட்டணி கட்சிகள் மிகுந்த நெருக்கடிகளை தரலாம். நாம் எந்த விதமான தீர்மானத்தையும் உறுதியாக கொண்டு வர முடியாது. எனவே நாம் அதிக தொகுதியில் போட்டியிட வேண்டும் என எடப்பாடியார் கருதுவதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சி அறுபது தொகுதிகளில் போட்டியிட்டால் முப்பது நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோரலாம் என்ற திட்டத்தில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்குள் வந்தால் எப்படி பார்த்தாலும் ஐம்பது தொகுதிகள் கொடுத்தே ஆக வேண்டும். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஐம்பது தொகுதிகளை தரலாம் என அதிமுக கருதுவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை
தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஐம்பது தொகுதிகள், பாரதிய ஜனதா கட்சிக்கு முப்பது தொகுதிகள் என வைத்து கொண்டாலும் கூட எண்பது தொகுதிகள் வந்துவிடும்.
எண்பது தொகுதிகள் வந்துவிட்டால் அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக உள்ளது. தேமுதிக இதுவரையிலும் கூட்டணியை உறுதி செய்யவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணியை உறுதி செய்யவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. தேமுதிகவும் திமுகவோடு தான் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். இப்படி பார்க்கும் பொழுது அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தவெக, புதிய நீதி கட்சி, ஐஜேகே, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி போன்ற கட்சிகள் தான் இடம்பெறும். இதனால் அதிமுக வெற்றி வாய்ப்பை மிக இலகுவாக பெறலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. எப்படி பார்த்தாலும் ஒரு தொண்ணூறு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்தாலும் நூற்றி நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் நாம் போட்டியிடலாம், அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறலாம் என எடப்பாடியார் கருதுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு சில அதிமுக தலைவர்களோ தொண்ணூறு தொகுதிகளை நாம் விட்டுக் கொடுக்க தேவையில்லை, அதற்கு பதிலாக ஒரு எண்பத்தி நான்கு தொகுதிகளை நாம் கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்தால் மீதம் நூற்றி ஐம்பது தொகுதிகளாவது நாம் போட்டியிட வேண்டும் எனவும் அவர்கள் கூறி வருகிறார்களாம். எனவே தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் ஐம்பது தொகுதிகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு சில பத்திரிகையாளர்களோ தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அவ்வளவு தொகுதி தேவையில்லை, அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி உள்ளது, முதல் தேர்தலை கூட சந்திக்கவில்லை, அவர்களுக்கு ஏன் அவ்வளவு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என கேள்வி எழுப்புகிறார்களாம். அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகமோ தாங்கள் அதிமுக கூட்டணியில் இடம்பெறவில்லை என்பதை திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். அவர்கள் தலைமையில்தான் கூட்டணி என்பதையும் உறுதியாக அறிவித்து விட்டார்கள். தேர்தலுக்கு இன்னும் நெடுநாள் இருப்பதனால் அதன் பின்புதான் இது பற்றிய முறையான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.